வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க. கிழக்கு பார்த்த சைட்லேங்க, கிழக்கு வாசல் வச்சே கட்டிக்கிறாங்க. மொத்தம் வந்து ரெண்டே முக்கால் சென்ட் இல்லைங்க. தார் ரோட் ஃபேஸில் இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியாவாக இருக்குதுங்க. நல்ல அழகான வீடுங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சுற்றியுமே வந்து கேப் இருக்குதுங்க. வென்டிலேஷனுக்கு வந்துங்க சுற்றியுமே வந்து கேப் விட்டுருக்குறாங்க. இந்த வீடு வந்துங்க சுமார் ஒரு பத்து வருஷம் இருக்குங்க கட்டி. அதுக்கப்புறம் இப்போ வந்து மறுபடியும் ரெனோவேட் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ பக்காவாக ஃபினிஷிங் பண்ணியிருக்கிறாங்க. புது வீடாட்டையே பண்ணிட்டாங்க இதுங்க. இது வந்து ஹாலுங்க. மாடிக்கு போகிறதுக்கு வந்துங்க வீட்டுக்குள்ளேயே வந்து படி வச்சுருக்கிறாங்க. இது வந்துங்க டைனிங்கு. பக்கத்துலேயே வந்து கிச்சன் இருக்குதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துங்க வாஸ்துப்படி கட்டியிருக்கிறாங்க இந்த வீடு. போருங்க, போருக்கு உண்டான மோட்ருங்க. இபி ரெண்டு இபி இருக்குதுங்க. கீழே ஒரு பெட்ரூமுங்க, அது வந்து அட்டாச்சோடு வந்துடும். இது வந்து பெட்ரூமுங்க, இது வித் அட்டாச்சோடு வந்துடுதுங்க. இது மூணு பெட்ரூமே வந்துங்க அட்டாச் வந்துருங்க. வாங்க மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க பக்கா ஃபினிஷிங்கோடங்க. எல்லாமே வந்து டைல்ஸ் ஒர்க்கோடைங்க. அவ்வளோ ரெனோவேட் பண்ணிங்க பிரமாதமாக வச்சுருக்குறாங்க வீடு. எல்லாம் கைப்பிடி எல்லாமே வந்துங்க சில்வரில் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் ஒன்றுங்க, லெஃப்ட் சைடில் ஒன்றுங்க, வாஸ்துப்படியே பண்ணியிருக்கிறாங்க. அதுவாக வந்து ஒரு அவுட்ரு பாத்ரூம் இருக்குது. இது ஒரு இன்னொரு பெட்ரூமுங்க, நல்லா மாஸ்டர் பெட்ரூம், பெரிய பெட்ரூமுங்க இது. இது வந்து பால்கனிங்க. இது வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பால்கனி வந்துடும். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கிறாங்க? திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, அவினாசி ரோடுங்க. அவினாசி ரோட்டில் அனுப்பூர் பாலத்துக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீடு.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.